நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 1வது வார்த்தையின் கடைசி பகுதியில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நீ என்னுடையவன். கர்த்தர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் என்ன காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியங்களை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். காரணம் என்னவென்றால், அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வதற்காக, அவர் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக, உங்கள் பயங்களை போக்குவதற்காக உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். ஆமென். உங்களை பயத்திலிருந்து கர்த்தர் மீட்டெடுத்திருக்கிறார். ஆமென். நீங்க என்ன காரியங்களை குறித்து பயந்துட்டு இருக்கீங்க? எதிர்காலத்தை குறித்து பயந்துட்டு இருக்கீங்களா? உங்க குடும்பத்தை குறித்து பயந்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு சில காரியங்கள் செய்ய வேண்டுமே, அந்த காரியங்கள் எப்படியாக முடியும் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீ அதை குறித்து பயப்படாத, நான் உன்னை மீட்டு கொண்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த காரியங்கள் உங்களை அழுத்த நினைத்ததோ, எந்த ஒரு காரியங்கள் உங்களை அமுக்கி போட வேண்டும் என்று திட்டம் வைத்திருக்கிறதோ, அவைகளிலிருந்து கர்த்தர் இந்த நாளிலே உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். நீங்கள் மீட்டெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் அடிமையானவர்கள் அல்ல, நீங்கள் பயத்துக்கு அடிமையானவர்கள் அல்ல. ஏனென்றால் இன்னொரு வார்த்தை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். உங்களை கர்த்தர் மீட்டு கொண்டவர் மாத்திரம் கிடையாது, உங்களை பார்த்து பயப்படாத மட்டும் சொல்லாம உங்களை மீட்டு கொண்டு அதோடு விடாம அவர் உங்களை அழைத்திருக்கிறார், பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறார். தாயின் கற்பத்துல உருவாவதற்கு முன்பதாகவே தேவன் உங்களையும் என்னையும் தேவன் பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறார். என்ன கர்த்தர் அழைக்கல, நான் ஏன் சபைக்கு போறேன்னு எனக்கு தெரியல, நான் ஏன் ஜெபிக்கிறேன்னு எனக்கு தெரியல, தேவையில்லாம போறனோ, தேவையில்லாம சில காரியங்களை வாழ்க்கையில் நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களை குறித்து தான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். எனக்கு அருமையான ஒரு நான் படித்த ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. ஏமி கார்மேக்கல் அம்மையார், இந்த மிஷினரி அவன் குடும்பத்துல அநேக அவங்க கூட பிறந்தவங்க இருந்தாங்க. ஆனா எல்லாருடைய கண்களும் ப்ளூ கலர்ல இருந்துச்சாம். இந்த அம்மா வெளிநாட்டு அம்மா, ப்ளூ கலர்ல இருந்துச்சு. ஆனா இந்த ஏமி கார்மேக்கல் அவங்களுடைய கண் மாத்திரம் அவன் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருந்துச்சாம். அப்போ இவங்களுக்கு ரொம்ப வருத்தம், என்னடா நம்ம குடும்பத்துல எல்லாருடைய கண்களும் அவன் ப்ளூ கலர்ல இருக்கு, நம்ம கண்ணு மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி ஒரு நாள் வளர்ந்து வரும்பொழுது சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஜெபம் பண்ணாங்களா, ஆண்டவரே இன்னைக்கு என் கண்ணு எல்லார போல என் கண்ணும் ப்ளூ கலர்ல மாறட்டும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி படுத்து தூங்கிட்டாங்களாம். காலையில எழும்பி விசுவாசத்தோடு கண்ணாடி வந்து பார்த்தாங்களாம், ஏமாற்றம்தான், அதே கருப்பு கலர்ல தான் இருந்துச்சாம், ப்ளூ கலர் மாறலையாம். அப்போ அவங்க அம்மாட்ட போய் கேட்டாங்களாம், எனக்கு ஏன் இப்படி நான் இருக்குது, எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை அப்படின்னு சொல்லி. ஆனா வளர்ந்து வரும்பொழுது இந்தியாவிலே நடக்கக்கூடிய சில காரியங்கள், பெண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய சில காரியங்கள், பெண்களை தரக்குறைவாக நடத்தக்கூடிய சில காரியங்கள், பேறுகால நேரத்திலே ஆண்கள் பிரசவ பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள், அவன் பேறுகால நேரத்திலே அவளுக்கு சரியான மருத்துவம் செய்யப்படாமல் அநேக பெண்கள் மரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ஏமி கார்மைக்கேல் அம்மையார் கேள்விப்படுறாங்க. வாலிப வயசுல அவங்களுக்கு இந்தியாவுக்கு போகணும்னு ஒரு பெரிய பாரம், இந்தியாவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. நடந்தது என்ன தெரியுமா? இந்த ஏமி கார்மைக்கேல் அம்மையார் தன்னுடைய நாட்டிலிருந்து இந்தியா தேசத்துக்கு வந்து இறங்கின உடனே அவங்க பார்த்தது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா, இந்தியுடைய கண்களை போல இவருடைய கண்களும் அந்த அதே கருப்பு கலர்ல இருந்த உடனே அப்போதான் அவங்க சொன்னாங்களாம், என்னை ஆண்டவர் தாயின் கற்பத்திலே உருவாவதற்கு முன்பதாகவே என்னை இந்தியா தேசத்துக்கென்று அழைத்திருக்கிறார். எவ்வளவு அழகான வெளிப்பாடு பாருங்க. இந்த அம்மா பெண்களுக்காக போராடினார்கள், பெண்களை உயர்த்துவதற்காக பல காரியங்களை செஞ்சாங்க, பெண்களுக்காக கல்லூரிகளை ஆரம்பிச்சாங்க, மருத்துவ கல்லூரிகளை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பெண்கள் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்கன்னா அது ஏமி கார்மைக்கேல் அம்மையார் செஞ்ச ஒரு பெரிய தொண்டு என்று சொல்லலாம். அவர்கள் செய்த ஒரு பெரிய ஊழியம் என்று சொல்லலாம். அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னை கர்த்தர் இந்தியாவிற்காக அழைத்திருக்கிறார். உங்களுக்கு நடக்கக்கூடிய சில சூழ்நிலைகள், சில பிரச்சனைகள், நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற சில விதமான சவால்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரியத்தை தேவன் முன்குறித்து அறிந்து அழைத்திருக்கிறபடினாலே தான் அது நடக்குது. பயப்படாதீங்க. நீங்க அந்த இடத்த நீங்க போய் நிற்கும் போது நீங்க யோசிப்பீங்க, ஓ கர்த்தர் எனக்காக இதற்காகத்தான் முன்னாடி இதை செய்தாரோ, இதற்காகத்தான் தேவன் இதை அனுமதித்தாரோ, இதற்காகத்தான் என்னை இந்த சூழ்நிலை நடத்தினாரோ என்று உங்கள் நாவு சாட்சி சொல்லத்தக்கதாக தேவன் அந்த பாதையில் நடத்துவார். கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்க சாதாரணமானவங்க கிடையாது. கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறார். நீங்கள் தேவனுக்குரியவர்கள். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறாரு. எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி போடுவாராக. God bless you.